பெரிய நடிகர்களுடைய படங்களுடைய படப்பிடிப்பு ஷூட்டிங்கை வந்து ரொம்ப சைலண்ட்டாக பண்ணுறது, அப்டேட்டே கொடுக்காம இருக்கிறது தான் ஒரு ட்ரெண்டாக இருந்தது. ஆனால் ரீசன்ட் டேஸில் ஒவ்வொரு அப்டேட்டையும் ரசிகர்களுக்கு இமீடியட்டாக சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அந்த ஒரு அப்டேட் வந்து வைரல் ஆகுங்கிற விஷயம் வந்து இப்போ கரண்ட்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. யூஸ்வலாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட படங்களுடைய அப்டேட்டே இருக்காது. ஸோ அவங்க ரசிகர்கள் வெறித்தனமாக அப்டேட் கேட்பாங்க. போகிற இடத்துல ஏன் பிஎம் வரைக்கும்லாம் அப்டேட் கேட்டாங்க, கிரிக்கெட் ஸ்டேடியத்துலலாம் அப்டேட் கேட்டாங்க அஜித்தினுடைய படத்தை குறித்து. ஆனால் லாஸ்ட் படம் குட் பேட் அக்லி பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து வேணுங்கிற அளவுக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஒவ்வொரு படத்தினுடைய அந்த ஷூட்டிங் முடிஞ்ச உடனே டக்குன்னு ஒரு update, first single, second single, posters, இது மாதிரி ரசிகர்களை வந்து போதும் போதுங்கிற அளவுக்கு கொடுத்தாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போது வெற்றிமாறன் டைரக்ஷனில் சிம்பு நடிச்சிட்டு இருக்க படம் அரசன். இந்த படம் வந்து அறிவித்த உடனே அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பை ரசிகர்களிடம் ஏற்படுத்துச்சு. குறிப்பாக வந்து சிம்பு ரசிகர்கள் ரொம்பவே இதை எதிர்பார்த்தாங்க. அதே போல் வெற்றிமாறன் ரசிகர்களும் இந்த படம் எந்த மாதிரியாக இருக்கும், அதோட காஸ்ட் எப்படி இருக்க போகுது, ஏன்னா ஒரு வடசென்னை கதைக்களம், ஆனால் இது வடசென்னையினுடைய அடுத்த பார்ட்டி இல்லை, ஆனால் வடசென்னை உலகத்திலேருந்து ஒரு சில கேரக்டர்ஸ் இதில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ அதனால் எதிர்பார்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அதனால் இந்த படம் அறிவித்ததுலேருந்து ஒரு கியூரியாசிட்டி இருந்துகிட்டே இருந்தது. அதே போல் இந்த படத்தினுடைய டைட்டில் அண்ட் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ஸோடு சேர்த்து ஒரு சின்ன ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார். அவ்வளவு பிரமாதமாக இருந்தது அந்த வீடியோ. அதை பார்த்த உடனே ரசிகர்கள் எல்லாம் டோட்டலாக வந்து ஒரு என்ன சொல்கிறது அப்படியே அரெஸ்ட் ஆகிட்டாங்க. ஸோ அந்த படம் வந்து மதுரையில் அருகே கோவில்பட்டியில் படத்தோட ஃபஸ்ட்டு ஷெடியூல் ஆரம்பிச்சுது. ஸோ ஃபஸ்ட்டு ஷெடியூல்லே வந்து முக்கியமான ஆர்டிஸ்ட் எல்லாருமே உள்ளே இருந்தாங்க. இதுவே வந்து பிரமாதமாக இருந்தது. ஸோ ஒவ்வொரு அப்டேட்ஸாக அதில் கொடுத்துக்கிட்டே இருக்கப்ப படம் மதுரையில் தொடங்குனதையும் ஒரு அப்டேட்டாக கொடுத்தாங்க, பூஜை போட்டது ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. இப்போது நேற்றைய தினம் இந்த படத்துலேருந்து ஒரு B T S video ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்தா அவ்வளோ பிரமாதமாக இருந்ததுங்க. நம்ம எப்படி வந்து ஒரு ப்ரோமோ வீடியோ பார்த்தோமோ அந்த ப்ரோமோ வீடியோ பயங்கரமாக ரசிகர்கள்ட்ட ரீச் இருந்தது. இந்த B T S video அதை தாண்டி வெற்றிமாறன் எப்படியெல்லாம் மேக் பண்ணுறாரு படத்தை, எப்படிலாம் ஆர்டிஸ்ட் அதில் நடிக்கிறாங்க, யார் யார் இருக்கா அப்படின்னு அவ்வளவு விஷயத்தையும் இந்த ஒரு வீடியோலே சொல்லி முடிச்சிட்டார் வெற்றிமாறன். ஸோ சிம்பு வந்து வெறித்தனமாக ரெண்டு கேரக்டரில் மிரட்டி இருக்கார் படத்தில். ஒவ்வொரு ஷார்ட் பை ஷாட்டு வெற்றிமாறன் வச்சு அதை சொல்லிக் கொடுக்குறத பார்க்குறப்பவே இந்த படம் எந்த மாதிரி இருக்குங்கிற இதை புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி உள்ளே இருக்காங்க, இதை தாண்டி வந்து கிஷோர் உள்ளே இருக்கார், நம்ம டைரக்டர் நெல்சன் திலீப்குமார் நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் சமுத்திரக்கனி இருக்காங்க, இன்னொரு ஆண்ட்ரியா உள்ளே இருக்காங்க. ஸோ பல பேருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க முடிஞ்சுது. இந்த படத்துக்கு மியூசிக் வந்து அனிருத் பண்ணியிருக்காரு. அவ்வளவு சூப்பராக வந்திருக்குப்பா மியூசிக்கு. அப்புறம் வந்து ப்ரொடியூசராக கலைப்புலி தானு இருக்கார். ஸோ ரொம்ப மெனக்கடலோட காத்திருந்த இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அவர் காத்திருந்ததுக்கு ஒரு திருப்தி அடைகிற மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. இது எல்லாமே படத்தோட அந்த ப்ரமோஷனுக்கும் மைலேஜையும் எங்கேயோ கொண்டு போய் வச்சிடுது. ஸோ வெற்றிமாறனுடைய மேக்கிங்கில் இந்த படம் இன்னும் ஒரு ஒரு தரமான சம்பவமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோ பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சு போச்சு. அவ்வளோ ஒரு நேர்த்தியாக அது ஒரு வடசென்னையை உலகத்துலேருந்து ஒரு ப கதையை கொண்டு வந்து அதை வந்து ஒரு கோயில்பட்டி பக்கத்தில் ஒரு வில்லேஜில் வச்சு ஷூட் பண்ணுறப்ப அது எந்த மாதிரியான ஒரு எஃபெக்டை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த வீடியோவை பார்த்தாலே தெரியுது. படத்துக்கு ஒரு சின்ன ஒரு டோனும் செட் பண்ணியிருக்காங்க. அது இன்னும் அழகான ஒரு படமாக இதை காமிக்கிறது. ஸோ ஃப்ரேம் பை ஃப்ரேம் சிம்புவனுடைய அந்த எனர்ஜி லெவல், அதை தாண்டி வந்து வெற்றிமாறன் அந்த படத்தை எடுக்கிற விதம் எல்லாமே படத்தை வந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் வைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக அரசன் படம் ஒரு பெரிய அளவில் வியாபார அளவில் வந்து அடுத்த ஒரு மைல்கல்லாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நிச்சயமாக அந்த படம் வேகமாக உருவாகி வெற்றிமாறனுடைய கெரியர்லேயே ஹையஸ்ட் கலெக்ஷன் அப்படிங்கிறத ஒரு இமேஜோடு தான் நிற்கும். நிச்சயமாக இந்த படத்துக்கான எல்லா தகுதியும் அதுக்கு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.